அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 7 தடவை நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நம்முடைய எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி தருகின்றான். நம்முடைய நோக்கங்களில் அல்லாஹ் வெற்றிகளை தருகின்றான். நோக்கங்கள் அனைத்தும் நிறைவேறும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ, அதே போன்று அசருக்கு பின்னால் உள்ள நேரம் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ, அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கின்றான். அதே போன்று யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக அல்லாஹுவை திக்கர் செய்து தஸ்பீஹ் செய்து சூரியன் உதயமானதும் இஷ்ராக்குடைய அந்த தொழுகையை தொழுகிறார்களோ, அவர்களுக்கு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் மற்றும் உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை 7 தடவைகள் ஓதுவோம். நமக்கு ஏராளமான நோக்கங்கள் இருக்கலாம், எண்ணங்கள் இருக்கலாம். நாம் ஒரு விடயத்தை எதிர்பார்த்திருப்போம். அந்த விடயத்தில் வெற்றி வேண்டுமா? இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உங்களுடைய அந்த விடயத்திலே வெற்றிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். என்ன துஆ என்றால், فَإِنَّ حَسْبَكَ اللَّهُ هُوَ الَّذِي أَيَّدَكَ بِنَصْرِهِ وَبِالْمُؤْمِنِينَ. فَإِنَّ حَسْبَكَ اللَّهُ هُوَ الَّذِي أَيَّدَكَ بِنَصْرِهِ وَبِالْمُؤْمِنِينَ என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் 7 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.